ஏங்க எங்க ஊரை பத்தியலா? இங்கிட்டு பார்த்தா மழை வருது. இப்படியே பாருங்க, மழை சோன்னு பெஞ்சு கிடக்கா. அப்படியே வானத்தை பாருங்க, வெயில் எப்படி அடிக்குதுன்னு. எப்படி ஒரு விசித்திரமான ஊரு பத்தியலா எங்க ஊரு. இந்த சைடு திரும்பி பார்த்தா மழை பெய்யுது, இப்படி அண்ணாந்து பார்த்தா வெயில் அடிக்குது. என்ன ஒரு அதிசயம் பத்திகளா? எங்க ஊரு மகிமையே மகிமை. நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி போட்டு விடுங்க. இப்போ உங்க ஊர்ல மழை பெய்யுதா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. இப்படி பாருங்களே, சொத சொதன்னு இருக்கா, ஓ, மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்படியே அண்ணாந்து பார்த்தா வெயில் கண்ணை கூசுது, அப்படி அடிக்குது வெயில், பல்ல கட்டிக்கிட்டு அடிக்குது. எப்படி ஒரு அதிசயம் பாருங்க. இது சுத்தி பார்த்தா ஃபுல்லாட்டு செகதி தனியா இருக்கு மழை பெஞ்சு. உங்க ஊர் சைடு இதே மாதிரி அதிசயம் நடக்குது அப்படின்னா சொல்லுங்க. சரி, நான் வைக்கிறேன். ஏ குறுகுறுன்னு வேற நம்மள பாக்குறேன், சங்கட்டமா வேற இருக்கு. இப்படி பார்க்காதீங்க, நீ சங்கட்டமா இருக்கு. லூசாட்ட பேசிட்டு இருக்கணும். சரி விடு, நினைச்சா நினைச்சிட்டு போங்க. ஆ சரி, டாட்டா, பார்த்து போங்க.